நீங்கள் அனைவரும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைத்து அன்பர்களுக்கும் இனிய வணக்கமும் வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம அருட்தந்தையுமானவள் அப்படிங்கிற பகுதியில் சங்க இலக்கியங்களை பற்றி சிந்திச்சுட்ருக்கோம். அதில் 18 மேல்கணக்கு நூல்களில் 8 தொகை நூல்களை பார்த்துட்டோம். அடுத்ததாக பத்துப்பாட்டு நூல்கள். இந்த பத்து பாட்டில் என்னென்ன நூல்கள் இருக்குது அப்படின்னு முதல்ல பார்க்கலாம். திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடு கடாம் அப்படிங்கிற 10 நூல்கள் சேர்ந்தது தான் பத்து பாட்டுன்னு சொல்கிறோம். இதை ஒரு செய்யுளாக கொடுத்துருக்காங்க. முருகு பொருநாறு பானிரண்டு முல்லை பெருகு வள மதுரை காஞ்சி மருவியன கோல நெடுநல்வாடை கோள் குறிஞ்சி பட்டினப்பாலை கடத்தொடும் 10 அப்படின்னு சொல்லி அந்த இலக்கியத்தில் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா ஆற்றுப்படை நூல்களாக வந்திருக்கிறது எல்லாமே என்ன பொருள்படுது அப்படின்னா, ஆற்றுப்படைங்கிறது அரசர்களையோ வள்ளல் பெருமான்களையோ சந்தித்து அவங்கள புகழ்ந்து பாடல் பாடி அதன் மூலமாக பரிசு பெற்று திரும்பி வர ஒரு கூத்தர், பாணர், பொருணர் அல்லது விரலி, இவங்க எல்லாமே இந்த புலவர்கள் கேட்டகரியை சேர்ந்தவங்க தான். இவங்க எல்லாருமே ஒரு நாட்டுக்கு போய் அங்கே இருக்கிற அரசர்களையும் வள்ளல் பெருமான்களையும் சந்தித்து அவங்கள பற்றி பாடல்கள்லாம் பாடி அவங்ககிட்ட இருந்து பரிசல் பெற்று திரும்பி வரும்போது அவங்களுக்கு எதிர்த்த மாதிரி அவங்கள மாதிரி ஒரு புலவர் வந்து கூத்தர், பாணர் இந்த மாதிரி மனிதர் வரும்போது அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நான் இந்த அரசர்கிட்ட இந்த மாதிரி பொருள் வளங்களையெல்லாம் நான் பெற்றேன், நீங்களும் போய் இந்த மாதிரி பாடல் பாடி இந்த மாதிரி உங்களோட கஷ்டங்களை தீர்த்துக்குங்கன்னு அவங்கள ஆற்றுப்படுத்துகிற மாதிரி வர நூல் தான் ஆற்றுப்படை நூல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆறுங்கிறது இந்த இடத்துல வழிங்கிற, அதாவது வழிகாட்டுறோம் இல்லையா, அந்த ஒரு பொருள் படுறதான் ஆற்றுப்படை நூல்களாக அமைஞ்சிருக்குது. இப்போது இந்த ஆற்றுப்படை நூல்களில் முதலாவதாக இடம் பிடிக்கிறது எந்த நூல் அப்படின்னா திருமுருகாற்றுப்படை. இது எல்லா நூல்களுக்கும் இல்லாத தனிச்சிறப்பு இதில் என்ன அப்படின்னா, 10 பாட்டில் முதலாவது வைத்து சொல்லப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, மற்ற எல்லா நூல்களுமே ஒரு அரசனையும் வள்ளல் பெருமானையும் வந்து பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்டிருக்கு. ஆனால் இந்த திருமுருகாற்றுப்படை மட்டும் கொஞ்சம் வித்தியாசமானது, மாறுபட்டதுன்னு சொல்கிறாங்க. எதனால் அப்படின்னா, முருகன்கிட்டயே அருள் பெற்ற ஒருவர் வந்து ஒரு பக்தன், அவரில் அருள் பெற்று வரும்போது அவருக்கு எதிர்த்தாப்புல அவர் ஒரு பக்தன்கிட்ட முருகனுடைய பெருமைகளையும் அவருடைய சிறப்புகளையும் சொல்லி நீயும் போய் அந்த அருளை பெற்றுக்கோ அப்படின்னு அவரை ஆற்றுப்படுத்துறது, அதாவது வழிவகை சொல்கிற மாதிரி அமைஞ்சதுனால தான் இதற்கு வந்து திருமுருகாற்றுப்படை அப்படிங்கிற பெயர் வந்தது. இதில் வந்து முருகனுடைய 6 படைவீடுகளுடைய சிறப்புகளும் எடுத்துரைக்கப்பட்டது அப்படின்னு இதில் சொல்லியிருக்காங்க. இது வந்து மொத்தம் 317 அடிகளை கொண்டது. இந்த நூலை பாடியவர் யார் அப்படின்னா மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரர் தான் இந்த பாடலை வந்து பாடியிருக்கிறாரு.
பாடப்பட்டவர், அதாவது யாரை பற்றி பாடியிருக்காங்க அப்படின்னா முருகப்பெருமானை பற்றி பாடியிருக்கிறாங்க. இது வந்து பாடான் திணை வகையை சேர்ந்தது. ஆற்றுப்படை நூல்கள்லேயே மிக சிறந்த ஆற்றுப்படை நூல்களாக கருதப்பட்டுட்டு வருது. பாவகை வந்து ஆசிரியப்பா வகையில் எழுதியிருக்காங்க. இதில் மொத்த அடிகள் வந்து 317. இதில் வந்து 12 திருமுறையில் வந்து இது 11வது திருமுறையாக இடம்பெற்றிருக்குது. இது வந்து மிகச்சிறந்த ஒரு சிறப்பு சங்க நூல்களுக்கே. இதை பற்றி நச்சினார்க்கினியார் அப்படிங்கிற புலவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, முருகன்கிட்டேயோ அல்லது மற்ற தெய்வங்கள்கிட்டேயோ போய் முறையிட்டு தன்னோட கருத்துக்களெல்லாம் சொல்லி வீடு பேறு பெற்ற ஒருவன் வீடு பேறு பெற தகுதியான ஒரு நபருக்கு வழிகாட்டுதலாக அமையிறது தான் ஆற்றுப்படை நூல் அப்படின்னு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ஆறு பகுதிகளாக பிரிச்சிருக்காங்கன்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அந்த ஒவ்வொரு பகுதியும் ஒரு படை வீட்டை, முருகனுடைய ஒரு படை வீட்டை பற்றின பாடல்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. முதல் பகுதி வந்து திருப்பரங்குன்றத்தையும், இரண்டாவது பகுதி திருச்சீரலைவாய் அப்படிங்கிற திருச்செந்தூரை பற்றியும், மூன்றாவது பகுதி ஆவினன்குடி என்கின்ற பழனியை பற்றியும், நான்காவது பகுதி திருவேரகம் என்று சொல்லக்கூடிய சுவாமி மலையை பற்றியும், ஐந்தாவது பகுதி குன்றுதோராடல் அப்படிங்கிற திருத்தணிகை மலையை பற்றியும், ஆறாவது பகுதி பழமுதிர்ச்சோலை பற்றின பாடல்களும் இடம்பெற்றுள்ள மிகப்பெரிய சங்க இலக்கிய நூல்தான் பத்துப்பாட்டு நூல்களாக அமைஞ்சிருக்கிறதுல ஒன்றான திருமுருகாற்றுப்படைங்கிற செய்யுள். இதில் வந்து முருகப்பெருமானுடைய அருள், அவருடைய அழகு, முருகப்பெருமானுடைய வரலாறு அத்தனையுமே இதில் இடம்பெற்றிருக்கு. அதற்கு வந்து ஒரே ஒரு நம்ம செய்யுள் பார்க்கலாம். கார்கோள் முகந்த கமஞ்சொல் மாமலை வாள்போல் விசும்பில் வல்லுரை சிதறி தலைப்பெயல் தலைய தன்னருங்கானத்து இருள்பட பொதுளிய பராரை மராசத்து உருள் போந்தாண்டார் புரளும் மார்பினன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு என்ன பொருள் அப்படின்னா, சூழலுற்ற மலைமேகம் வானத்தில் வாள்போல் மின்னி வளம் தரும் மலைத்துளியாய் பொழியும். அதாவது வானமெல்லாம் ரொம்ப இருள் சூழ்ந்து நல்லா மழை பெய்யறக்கான சூழல் ஏற்பட்டு தினம்தோறும் அந்த கார்காலம் மேகம் போல் சூழ்ந்து மழை பொழிஞ்சிட்டே இருக்குமா. அது எப்படிப்பட்ட மழை அப்படின்னா, ரொம்ப கோடை காலத்துக்கு அப்புறம் பெய்யிற முதல் மழையில வந்து அந்த கானம் முழுவதும், கானம்னா அந்த காடு முழுவதும் ரொம்ப பசுமையாக காட்சியளிக்கும். அந்த முதல் மலையிற பூக்கிற முதல் வெண்கடம்ப பூக்கள், வெண்கடம்பங்கிற மரங்கள் வந்து அந்த கானகங்களில் ரொம்ப தழைத்து வளர்ந்துருக்குமா. அதில் பூக்கிற முதல் பூக்களை எல்லாம் சேகரித்து அந்த பூக்களால் கட்டப்பட்ட மாலை வந்து முருகனுடைய மார்புல புரண்டுட்டு இருக்கும். அந்த தார்மாலைகள் சூடப்பட்டு அழகு பொருந்திய முருகன் அப்படின்னு வர்ணனை கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொரு பாடல்லையும் முருகனுடைய அழகு, முருகனுடைய அருள், முருகனுடைய ஆறு படையில் அவர் செய்த செயல்கள், போரிட்ட விதம், அவர் செய்த திருமணங்கள் அத்தனை நிகழ்வுகளையும் இந்த நூலில் வந்து மிகச்சிறப்பாக எடுத்து சொல்லியிருக்காங்க.
அடுத்ததாக இரண்டாவது நூல் பார்த்தோம் அப்படின்னா பொருநராற்றுப்படை. இந்த பொருநராற்றுப்படைங்கிற நூல் வந்து கரிகால் வளவன்கிற சோழ மன்னனை பற்றி பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல் தான். இதை பாடியவர் வந்து முடத்தாம கண்ணியாருங்கிற புலவர். இது வந்து மொத்தம் 248 அடிகளை கொண்டது. வஞ்சி அடிகளும் கலந்த ஆசிரியப்பாவால் இதை இயற்றியிருப்பாங்க. இது வந்து போர்க்களம் பாடும் பொருணரை பற்றி கூறும் புறத்திணை நூல் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. இதில் அதிகமாக புறத்திணைனாவே நம்ம ஏற்கனவே சங்க நூல்களில் பார்த்துருப்போம். ஒரு அரசருடைய அக வாழ்க்கையை தவிர மற்ற எல்லா நிகழ்வுகளையும் கொண்டதான் புறத்திணை பாடல்கள். இதில் அதிகமாக வர்றது வந்து அந்த ஒரு நாட்டினுடைய வளங்கள், அந்த நாட்டினுடைய சமூக பழக்க வழக்கங்கள், நாட்டினுடைய போர்த்திறன், அரசனுடைய போர் பயிற்சி, அரசனுடைய கொடை வளம், கல்வித்திறன், இதை பற்றியெல்லாம் சொல்கிறது தான் வந்து புறத்திணை பாடல்களாக எப்போவுமே அமைஞ்சிருக்கும். இதில் வந்து தமிழரின் பண்பாடான விருந்தினரை எப்படி வரவேற்கிறதுங்கிறது, எப்படி வந்து இந்த கரிகால் வளவன் ஒவ்வொரு விருந்தினரையும் எப்படி கவனிச்சாரு அப்படிங்கிறதுக்கு நிறைய சான்றுகள் வந்து இந்த பாட்டில் கொடுத்துருக்குறாங்க. இப்போது விருந்தினரை வந்து 7 அடி நடந்து சென்று வரவேற்பாங்களாம். திரும்பி 7 அடி நடந்து சென்று அவங்க விடைபெறும்போது அனுப்பி வைப்பாங்களாம். இதெல்லாம் வந்து சங்க இலக்கிய காலங்களே மிகச்சிறந்த பண்பாடாக இருந்திருக்குது. இது தமிழர் பண்பாடை வந்து வெளிநாடுகளும் சிறந்த முறையில் நம்மளை திரும்பி பார்க்கறதுக்கு என்ன ஒரு காரணம் அப்படின்னா தமிழ் மரபினருடைய விருந்தோம்பல் தான். எப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள்லாம் ஒரு விருந்தோம்பல்ங்கும்போது ஒரு புது நபர், அதாவது அந்த ஊருக்கு வந்து அவங்க புதிய அன்பராக இருந்தால் கூட அவங்கள கூட தாகம் போக்குறதுக்கு தண்ணி, மோர் இதெல்லாம் கொடுத்து புதிய அன்பர்களை கூட சாப்பிட வச்சு தான் அந்த ஊர்ல இருந்து அனுப்புவாங்களாம். அதே மாதிரி விருந்தினர் வந்தாங்கன்னா வாசலுக்கு வெளியில் வந்து அவங்க வரவேற்று கூப்பிட்டுட்டு வந்து நல்ல முறையில் சாப்பிட வச்சு அவங்க கிளம்பும்போது அதே மாதிரி அவங்கள கொண்டு போய் வீதி வரைக்கும் வாசல் தாண்டி அவங்கள விடுறது தான் தமிழருடைய பண்பாடாக இருந்திருக்குது. ஆனால் இன்றைய காலகட்டங்களில் யோசிச்சு பாருங்கள், ஒரு உரம்பரை வராங்க, பத்திரிக்கை கொடுக்குறாங்க அப்படின்னாவே அவங்களா வந்து பெல்லடிச்சு வந்துக்கணும். அதையும் ஃபோன் பண்ணிவிட்டு நம்ம வரல அப்படின்னா அவ்வளோ சங்கடப்பட்டுக்கிறோம் இன்றைய காலகட்டங்களில், இல்லைங்களா? ஏன்னா சில வீடுகளில் வந்து அவங்களுக்குனே சமைக்கிறதே வந்து ரொம்ப இதெல்லாம் நேரம் காலமெல்லாம் தவறியும் அல்லது முக்கால்வாசி கடையிலேயே வாங்கிக்கிறாங்க, இல்லைங்களா? அப்படிங்கும்போது ஒரு விருந்தினர் திடீர்னு வரும்போது அவங்கள உபசரிக்கிறதுக்கு என்ன பண்ணுறங்கிற ஒரு இதில் தான் எல்லாமே ஃபோன் பண்ணாமல் போனால் இந்த இன்றைய காலகட்டங்களில் ரொம்ப ஒரு சிரமமான நிலைமைக்கு ஆளாயிரும். ஆனால் முன்னாடி காலகட்டங்களில் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒருத்தர் ஒரு குடும்பத்தில் 5 பேர் இருக்காங்கன்னா ஒருத்தர் 2 பேர்த்துக்கு சேர்த்தே சமைப்பாங்க. அந்த ஊரில் வந்து கடைசி பஸ் போகிற வரைக்கும் அவங்க வீட்டையோ கேட்டையோ அதிகம் வந்து கேட்டு அந்த மாதிரி ஒரு இதில் பூட்டவும் மாட்டாங்க, வீடு திறந்தே இருக்கும். கடைசி பஸ் போனதுக்கப்புறம் தான் சாப்பாட்டுக்கு தண்ணி ஊற்றி வைப்பாங்க. புதிய அன்பர்கள் ஏதாவது ஊர் வழி தவறி அந்த ஊரில் இறங்கிட்டா கூட அவங்கள கூட சாப்பிட வச்சு திண்ணையில் படுக்க வச்சு காலையில் அனுப்பி விடுற பழக்க வழக்கங்கள்லாம் நம்ம முன்னோர் நம்ம தாத்தா பாட்டி காலங்கள்லேயே இருந்திருக்குது. யார் வந்தாலுமே சாப்பிட வச்சு அனுப்புகிற பழக்கம் இருந்திருக்குது. இதெல்லாம் எப்படி அவங்களுக்கு வந்திருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி மன்னர்கள் வழி வழியாக வந்த பழக்க வழக்கங்கள் தான் நம்ம முன்னோர்களுக்கு வந்திருக்குது. ஆனால் இப்போ நம்ம அந்த நாகரிகம் கலாச்சாரங்கிற பழக்கத்தில் நம்ம இந்த மாதிரி விருந்தோம்பல் இதெல்லாம் நாளடைவில் குறைஞ்சிட்டே வந்துருச்சு. ஒரு பத்திரிக்கை கொடுக்குறாங்க, உரம்பரை வராங்க, நம்மளை பார்க்க வராங்கன்னா கூட அவங்களே கேட்டை திறந்து வந்துக்கணும். போகும்போது நம்ம அவங்கக்கிட்ட வேற சொல்லி கேட்டை அப்படியே சாத்திட்டு போயிருங்க, ஏதாவது வேலை இருந்தால் அந்த பொருளை எடுத்து உள்ளே வச்சுட்டு போயிருங்க, கேட்டை சாத்திட்டு போயிருங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு வேலை கொடுக்குற மாதிரியெல்லாம் இப்போ நம்ம நிறைய இடங்கள்ல பார்க்குறோம். அப்படி இல்லாமல் நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தினர் வராங்கன்னா எந்த ஒரு அவங்கக்கிட்ட பாகுபாடும் காட்டாமல் இவங்க வசதியானவங்க, இவ வசதிக்கு நம்ம வீட்டை தேடி வராங்க அப்படின்னாவே எல்லாருமே நம்ம அன்புக்குரியவங்க தான், உரியவங்க தான். அதனால் அவங்கள சிறந்த முறையில் வரவேற்று வழி அனுப்பணும் அப்படிங்கிறத நம்ம இன்றளவும் நம்ம நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னா மிகச்சிறந்த கலாச்சாரத்தை நம்ம சந்ததியினருக்கு நம்ம விட்டு செல்வோம் இல்லைங்களா? அந்த வகையில் இந்த பொருநராற்றுப்படைங்கிற நூலில் பாருங்க, காலின் நேலடி பின் சென்று கோளின் தாறுகளை தேடுரன் ரேற்று வீடு பேறு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னா, ஒரு 7 அடி முன் சென்று அவங்கள வரவேற்கிறதும் 7 அடி சென்று அவங்களை வழி அனுப்புறதும் தான் ஒரு நல்ல வீடு பேறு அப்படி. இந்த இடத்துல வந்து நம்ம வீடு பேருங்கிறத முழுமை பேருன்னு எடுத்துக்க வேண்டியதில்லை. ஒரு வீடு, அதாவது அந்த இல்லத்தினுடைய தலைவனுக்கும் அந்த தலைவிக்கும் அந்த வீட்டுக்கு முழுமையை கொடுக்கறது எது அப்படின்னா விருந்தோம்பல் தான் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதில் ஒரு இடத்துல ஒரு புலவர் சொல்லியிருப்பார், தான் வந்து கடும் பசியால் இருந்தேன், நான் போய் கரிகால் வளத்தானை சந்தித்து எனக்கு தேவையான பொருள் வளத்தை வந்து அந்த மன்னன் கொடுத்தான், நான் வந்து இப்போ பசிப்பினி நீங்கி என்னோடய வாழ்க்கையில் மிக சிறந்த முறையில் நான் வாழ்ந்துட்டுருக்கிறேன் அப்படிங்கிறத இன்னொரு பசியால் வாடிட்டு இருக்கிற ஒரு புலவனுக்கு எடுத்து சொல்லி, நீயும் போய் கரிகால் வளவன்கிட்ட உன்னுடைய கஷ்டங்களெல்லாம் சொல்லி நிறைய பொருள் வாங்கிக்கோ அப்படின்னு ஒரு புலவன் வந்து இன்னொரு புலவனுக்கு ஆற்றுப்படுத்துகிற வகையில் அமைஞ்சதான் இந்த பொருணராற்றுப்படைங்கிற நூல். அது இந்த செய்யுளில் கொடுத்துருக்குறாங்க. பொருணன் கடும்பசியில் உள்ளான், அதை போக்க கரிகாற் பெருவளத்தான் உள்ளான் அப்படிங்கிறத அவர் சொல்லிட்டு ஒரு உதாரணம் சொல்கிறாரு. பழுத்த மரங்களை தேடி விரும்பித்தான் பறவைகள் செல்லும், அதுபோல கடும் பசியால் உள்ளவன் பெருவளத்தானுடைய கோட்டை அடையா வாயிலை காத்து திறந்திருக்கும் என்று கூறுகிறான் அப்படின்னு அதில் சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னா, அடையா வாயிலாக காத்து அப்படிங்கும்போது அடையா வாயில் அப்படின்னா அவன் எப்பவுமே தன்னுடைய கோட்டையை பூட்டுனதே இல்லையா, 24 மணி நேரமும் காவலர்கள் வந்து நின்றுட்டு இருப்பாங்க. கோட்டையை பூட்டுனதே இல்லை அப்படின்னா என்ன ஒரு காரணம்னா, எந்த நேரம் கூட தன்னை நாடி ஒரு புலவரோ ஒரு பாணனோ பாணியோ அந்த இடத்துல வருவாங்க, அவங்களுக்கு வந்து நம்ம எப்போவுமே நம்ம கதவு மூடி இருந்தால் போயிடுவாங்க, எந்த நேரத்தில் நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாதுங்கிறக்காக அவன் கோட்டை வந்து அவன் வாழ்நாள் முழுவதும் பூட்டுனதே இல்லையா. அந்த மாதிரி அவன் வந்தவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாமல் அத்தனை பொருள் வளங்களை வாரி வழங்கின வள்ளல் தான் கரிகால் வளவன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போது முன்னாடி காலங்கள் எல்லாமே நம்ம நிறைய வந்து சிற்றரசர்கள் பற்றி கூட பார்த்துருப்போம்.
மயிலுக்கு கூட போர்வையை தந்தவங்க, முல்லை செடி வந்து படர்ந்து போயிருக்கோம், அதுக்கு தன்னுடைய தேரை கொடுத்த மன்னன், இவங்க எல்லாத்தையும் நம்ம இதில் பார்த்துருந்துருப்போம். அந்த கடையேழு வள்ளல்களை இதை திரும்ப நம்ம சிந்திக்க இருக்கிறோம் இன்னொரு பதிவில். அந்த மாதிரி ஒரு சின்ன உயிருக்கு கூட தன்னால் முடிஞ்ச ஒரு உதவியை, அந்த இடத்துல அது துன்பப்படுது அப்படின்னா உடனே ஓடி போய் உதவி செஞ்ச மன்னர்கள் வள்ளலை கூட நம்ம பார்த்துருக்குறோம். அதே மாதிரி இப்போது சிபி சக்கரவர்த்தி பார்த்தோன்னா அந்த பசுமாடு வந்து தன் மகனால் கொல்லப்பட்டது அப்படின்னு தெரிஞ்சு ஒரு உயிர் தான் அது வந்து மறுபடியும் அந்த பசுமாடு தானே, ஐந்தறிவு ஜீவன் தானே நினைக்காம அந்த பசுவினுடைய கன்றுக்கு இணையாக தன்னுடைய மகனையே தேர் சக்கரத்தில் வச்சு அதே மாதிரி படுகொலை செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லியிருந்திருப்பார். அதை பார்த்து தேவர்களும் அந்த கடவுள் வந்து திரும்ப தன்னோட மகனுக்கு உயிர் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி நீதி நேர்மைனா யாருக்காக இருந்தாலும் ஒரே மாதிரி தான் நீதி, தெரிஞ்சவங்களுக்கு ஒரு நீதி நேர்மைன்னு இல்லாமல் அன்றைய காலகட்டங்களில் அரசர்கள் எல்லாமே நீதி நேர்மையான முறையில் அரசாட்சி செஞ்சாங்க. ஏழை எளிய மக்களுக்காகட்டும் எல்லாத்துக்குமே ஒரே வகையான நீதிமுறை தான் இருந்திருக்குது. அதே மாதிரி யாருமே பஞ்சம் பசி பட்டினியால் வாடக்கூடாதுன்னு ஒட்டுமொத்த நகரத்தையுமே பஞ்சம் பசி இல்லாத நாடாக வந்து அவங்க பார்த்துருக்குறாங்க. இந்த மாதிரி அரசாட்சியெல்லாம் திரும்பி அமையுமா அப்படின்னா அது வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்மளுடைய அருட்தந்தை சொல்லியிருப்பாங்க, வாழத் தெரியாதோர் வாழும் நாட்டில் ஆளத் தெரியாதோர் ஆட்சி தான் நடக்கும்னு. நம்ம வந்து நம்மளைய தகுதிப்படுத்திக்கிட்டு தகுதியான அரசியல் தலைவர்களை நம்ம உருவாக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பண்டைய காலங்கள் மாதிரி நல்ல அரசாட்சியை உருவாக்க முடியும். அதற்கு வந்து அத்தனை அன்பர்களும் வேதாத்திரியத்தை கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா ஆட்சியாளர்களும் வேதாத்திரியத்துக்குள்ளே வரும்போது கண்டிப்பாக நல்லதொரு ஆட்சி அமையும் இல்லைங்களா? அடுத்தது பார்த்தோன்னா எப்படி பழுத்த மரத்தை தேடி பறவைகள்லாம் விரும்பி வருதோ அந்த மாதிரி தான் கொடையாளர்களை தேடி பொருள் பெறவங்க வருவாங்க. அந்த மாதிரி ஒரு கொடை வள்ளல் தான் கரிகால் வளவன் இந்த பாட்டில் சொல்லியிருப்பாங்க. இதில் என்ன நம்ம தெரிஞ்சுக்க சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்று அப்படின்னா, நம்மளுடைய அருத்தந்தை சொல்லியிருப்பாங்க, சிக்கனம், சிந்தனை, சிக்கனம், சீர்திருத்தம்னு. எந்த ஒரு காரியத்தையும் சிந்திச்சு செயல்படுறோம், சிக்கனமாக வாழ்கிறோம். நம்மளுடைய பொருள் தேவைகளை தாண்டி நம்மகிட்ட இருக்கிற பொருள் வளங்களை பிறருக்கு கொடுத்து உதவணும் அப்படின்னாவே நம்மளுடைய வாழ்க்கை வளங்களை பெருக்கிக்கிறதுக்கு அறிவுனாலையும் தொழிற்கல்வி தொழில்துறையில் நம்ம வந்து வளர்ச்சி அடையணும். அதற்கு அடிப்படை இது என்னென்னா நம்மளுடைய கல்வி முறைகள், தொழில் முறைகளை வளர்த்துக்கணும். பொருள் தேடல்களை வளர்த்து நிறைய பொருளாதார வளர்த்துல தன்னிறைவு பெற்றுட்டோம் அப்படின்னா அந்த பொருள் வளத்தை வச்சு நம்ம நல்ல முறையில் வாழ்க்கையை ரன் பண்ணிடுவோம். அதில் மீதி இருக்கிற பொருளை ஒவ்வொரு மனிதனும் இன்னொருத்தனுக்கு கொடுத்து உதவி பண்ணிட்டோம் அப்படின்னா நாட்டில் வந்து பஞ்சம், பசி, பட்டினி, இந்த திருட்டு, கொலை எதுவுமே இருக்காது. ஏன்னா எல்லாருமே பொருள் வளத்தில் நிறைவு பெற்றுட்டாங்க அப்படின்னா ஒரு நாட்டில் எந்த இடத்துலையுமே கொலை, கொள்ளை மற்ற எந்த தீய செயல்களுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அதைத்தான் அருட்தந்தை சொல்லியிருக்கிறாங்க. இதை நம்ம பின்பற்ற ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாவே நம்ம ஒவ்வொருத்தருமே நம்மளால் முடிஞ்ச உதவியை மற்றவருக்கு செய்ய ஆரம்பிச்சிருவோம் இல்லைங்களா?
அதே மாதிரி நம்ம குருவுக்கு செய்கிற இன்னொரு காணிக்கை என்ன அப்படின்னா, நம்மளுடைய பயிற்சி முறைகளை எல்லா இடங்களையும் எடுத்துரைத்து நம்ம பெற்ற இன்பம் அனைவரும் பெறணுங்கிற வகையில் இந்த பயிற்சியை நம்ம உலகம் முழுவதும் கொண்டுட்டு போகிறதான் ஒவ்வொரு அருள் தொண்டர்களுடைய மிகப்பெரிய தலையாய கடமை இல்லையா? இந்த நூலில் கூட நம்ம பார்த்தோம், ஆற்றுப்படைங்கிறது ஒரு மன்னன்கிட்ட பொருள் வாங்குறதோ ஒரு கடவுள்கிட்ட அருள் வாங்குறத மாதிரி நம்ம பெற்ற இன்பம், நம்ம உடற்பயிற்சி பண்ணோம், நம்ம நல்லா இருக்கிறோம், தவம் பண்ணி நல்லா இருக்கிறோம், நம்ம இந்த பயிற்சி முறைகளை வேதாத்திரிய கல்விக்குள்ளே வந்து வாழ்க்கையை சீரமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதே பயனை இன்னொருத்தரும் அடையணும்னு நம்ம அவங்கள வழிப்படுத்துறது கூட ஒரு ஆற்றுப்படை தான் இல்லைங்களா? இந்த காரியத்தை நம்ம ஒவ்வொருவரும் ஒரு மிகச்சிறந்த பணியாக நம்மளுடைய அன்றாட வாழ்க்கை தொழில்துறையிலையும் இதையும் ஒரு சிறந்த பணியாக எடுத்து நம்ம எல்லாரும் செஞ்சு இந்த வேதாத்திரிய கல்வியை உலகம் முழுவதும் பரப்பணும் அப்படின்னு இந்த நேரத்தில் உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இந்த உரையை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த வாரம் இன்னும் 2 அல்லது 3 நூல்களை பற்றி மிக சிறப்பாக சிந்திக்க இருக்கிறோம். இதற்கு இத்தனை ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற எல்லா ஊர்ல இருந்தும் புது புது அன்பர்கள்லாம் ஒரு எங்களுக்கு மெசேஜ் பண்ணி ஒரு தூண்டுதலாகவும் நாங்கள் பண்ணுற விஷயங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு கொடுத்துட்ருக்கிறது மிக மகிழ்ச்சியும் மனநிறைவும் கொடுக்குது. இதை வந்து நீங்கள் எல்லாருமே நல்லபடியாக கேட்டு உங்களுக்கு இதில் ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு தூண்டுதலாக தரும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை கேட்கறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அன்பர்களுக்கும் இதை நீங்கள் அனுப்புங்க. இவ்வளவு நேரம் செவிமடுத்து கேட்ட அத்தனை அன்பர்களுக்கும் நன்றிகளையும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க வளமுடன்.